இன்றைக்கி வந்து மத்தியானம் மகளுக்காக மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். இந்த மட்டன் பிரியாணி பண்ணி ரொம்ப நாள் ஆகி போச்சு. ஒரு ஆட்டோட தொடைப்பகுதியை வந்து வாங்கிக்கிங்க. பிரியாணிக்குன்னு சொன்னிங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் வெட்டி கொடுப்பாங்க. கூடவே வந்து கொஞ்சம் சுத்து கொழுப்பு கொஞ்சம் வெட்டி வாங்கிக்கிங்க. அப்போ தான் வந்து அந்த பிரியாணி பசையாக இருக்கும், நல்லாயிருக்கும். சீரக சம்பா அரிசி கடையில் வாங்கிக்கிங்க. வெட்டி கொண்டு வந்த மட்டனை வந்து நல்லா கழுவிட்டு சீரக சம்பா அரிசி நான் ஒரு 3.5 டம்ளர் அது நல்லா கழிஞ்சு அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். இந்த கொத்தமல்லி புதினா தழை அதுவும் வந்து தண்ணியில் நல்லா கழுவி தண்ணியாக எடுத்து வச்சுங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பட்டை கிராம்பு அது வந்து தேவையான அளவு எடுத்து அதையும் அரைச்சி ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் நிறையா, தக்காளி, பச்சை மிளகா, இந்த பிரியாணி செலவுகள். இன்னொரு அடுப்பில் வந்து சுடு தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் பிரியாணி பாத்திரத்தில் எண்ணெய் நான் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி இந்த பிரியாணி செலவுகள்லாம் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் அதிகமாக சேருங்க. அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, இந்த பெரிய வெங்காயம் தக்காளி தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு 25 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த மட்டன் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம பொறுமையாக தான் ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி தழை, இந்த பட்டை கிராம்பு தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு பக்கத்து அடுப்பில் நம்ம தான் சுடு தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிரேவி ஆட்டம் ஆகணும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா தட்டு போட்டு மூடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா இடையிடையே வதக்கி விடுங்க. நல்லா கிரேவி ஆட்டம் வரணும். அதுக்கப்புறம் தான் கழுவி வச்ச மட்டனு, தயிர் மட்டன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு கிட்டத்தட்ட மட்டன் வேகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். அதுக்கும் வந்து சுடு தண்ணி தேவைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. தட்டு போட்டு மூடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாவது மட்டனை வந்து வேக வைக்கணும். அரிசி கழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மட்டன்லாம் வந்து நல்லா வதக்கி விட்டு இந்த கொஞ்சம் பாக்கி வந்து இந்த புதினா தழைக்கெல்லாம் கொஞ்சம் போட்டு கிளறி விடுங்க. மட்டன்லாம் வெந்த சமயத்தில் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச அரிசி சேர்த்துருங்க. சுடு தண்ணி தேவையான அளவு சுடு தண்ணி நம்ம வந்து 3.5 டம்ளருக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாகவே சுடு தண்ணி ஊற்றிட்டு கிளறிட்டு தட்டு போட்டு மூடுங்க. எலுமிச்சை பழம் புழிஞ்சு எடுத்துருங்க. இந்த கலருக்காக வந்து கேசரி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடுங்க. நல்லா தண்ணியெலாம் குறைஞ்சதுக்கப்புறம் நல்லா கரண்டியால் நல்லா கிளறி விட்டு அரிசி வெந்துருச்சான்னு நல்லா பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பத்தலைன்னா சுடு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தட்டு வச்சு ஒரு வெயிட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. கிளறி விடுங்க. பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும்.